மக்களே, ஜிபி முத்து கிராமத்தில் பிரச்சனை, ஜிபி முத்தால் கிராமத்துக்கு பிரச்சனையா இல்லை கிராமத்தால் ஜிபி முத்துக்கு பிரச்சனையா, இதை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து டீகோட் பண்ண போகிறோம். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம ஜிபி முத்து மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்து போய் ஒரு மனு வந்து கொடுத்துருந்தாரு. அதற்கு முன்னாடி, அதாவது கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி விஏஓ, தாசில்தார் அப்படின்னு சொல்லி ஊரில் இருக்கக்கூடிய தலைவர்கள்கிட்டையும் அவர் வந்து இந்த மாதிரி மனு அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருந்தாரு. இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, இவர் மனு கொடுத்துட்டு வந்த பிறகு சோசியல் மீடியா மூலக்கும் நிறைய பேர் வந்து இதை வந்து பேச ஆரம்பித்தாங்க. இவர் வந்து மனு கொடுத்துட்டு வந்த பிறகு ஊரில் நிறைய பிரச்சனை, ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி இவர்கிட்ட வந்து வம்பிழுத்த அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அந்த இடத்துல வந்து மீடியாஸ், போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. என்ன பிரச்சனை, ஜிபி முத்து அப்படி என்ன மனு வந்து இவர் வந்து கலெக்டர்கிட்டையும் விஓ கிட்டையும் தாசில்தார்கிட்டையும் வந்து கொடுத்தாங்க, எதனால் ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து இவரை வந்து டார்கெட் பண்ணி மிரட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு கோயில் கட்டுறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. ஊரில் இருக்கக்கூடிய முக்கட்டு வழின்னு சொல்லுவாங்க, அதாவது மூணு ரோடு சந்திக்கக்கூடிய ஒரு இடம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னோம் அப்படின்னா, லெஃப்ட்லேருந்து ரைட்டாக போகிற மாதிரி ஒரு ரோடு வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு ரோடு. இந்த மூணு ரோடும் வந்து ஒரே இடத்துல வந்து சந்திக்குது. உங்களுக்கு வந்து அந்த மேப்பை கூட நான் வந்து சைடில் வந்து ஷோ பண்ணல. ஸோ இப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, அந்த மூணு ரோடு சந்திக்குதுங்களா, ஸோ அந்த இடத்துல ஒரு கோயில் வந்து இருக்குது. அந்த கோயில்ன்றது இப்போ கட்டின கோயிலில் வழி வழியாக அந்த இடத்துல ஒரு கோயில் வந்து இருந்துகிட்டு இருந்திருக்கு. ஸோ இப்போ இருக்கும்போது அந்த கோயில் வந்து ரொம்ப பழுதடைஞ்சதுனால ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துருக்காங்க, அந்த கோயிலை வந்து சீரமைப்போம், அந்த கோயிலை வந்து புதுசாக வந்து கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே இருந்த சிலையெல்லாம் வந்து எடுத்து வேறு இடத்துக்கு வந்து மாற்றிட்டு, ஸோ அந்த இடத்துல புதுசாக ஒரு கோயிலை வந்து இவங்க வந்து கட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க. இது எல்லாருமே ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்று கூடி எடுத்த முடிவாக தான் வந்து இருந்திருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த இடத்துல என்னடா பிரச்சனை ஜிபி முத்துக்கு அப்படின்னா, ஜிபி முத்துவுடைய வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கோயிலுக்கு பின்புறமாக ஜிபி முத்துவுடைய வீடு வந்திருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த மூணு ரோடும் இருக்குல்ல, ஸோ அந்த மூணு ரோட்லேயுமே வந்து அடைச்ச மாதிரி ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னோம் அப்படின்னா ஒரு பத்தடி வந்து அகலம் இருக்குது அப்படின்னா, அந்த கோயில் இருக்கிறதுனால அந்த பத்தடி அகலம்ன்றது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அஞ்சு அடி ஆறு அடி அந்த அகலத்துக்கு வந்து குறுகிது. அந்த ரோடு ரோடோடைய அந்த வித்துன்றது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து குறைஞ்சது. மூணு ரோட்லேயுமே பார்த்தீங்கன்னா இடைமறிக்கிற மாதிரி அந்த கோயில் வந்து இருக்குது. கோயிலுடைய அந்த அமைப்புன்றது வந்து ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக இருந்திருக்கு. இப்போ எல்லோரும் சேர்ந்து வந்து முடிவு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நல்லா பெரிய ஒரு கோயிலை வந்து கட்டலாம், தாராளமாக வந்து இருக்கிற மாதிரி வந்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து சுத்த சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் வந்து கவர் பண்ணி கொஞ்சம் வந்து பெரிய கோயிலாக வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இப்படி கட்டும்போது என்னாச்சு அப்படின்னா, ஜிபி முத்துடைய வீடு வந்து பின்புறமாக வந்து இருக்கிறனால ஸோ அந்த இடத்துல அவர் வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து அந்த கோயிலுடைய பகுதி வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணுறதோட ஒரு வழியே வந்து அடைச்சிருக்காங்க. அதாவது நான் சொன்னல, லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு வந்து ரோடு வந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு போகிற அந்த வழியை மட்டும் விட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக வர அந்த வழி இருக்குங்களா, ஸோ அதை வந்து பிளாக் பண்ணுற மாதிரி அவருக்கு வந்து இடையில வந்து ஒரு செவுரு மாதிரி போட்டு அந்த இடத்துல வந்து கோயில் சம்மந்தமான ஒரு சில ரூம்களை வந்து அமைக்கிறதாகவும் முடிவு வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஜிபி முத்துக்கு வந்து பிடிக்கல. ஏன்பா ஏற்கனவே வந்து இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுற கோயிலுடைய விரிவாக்கம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நிறைய இடத்த வந்து நீங்கள் வந்து பிடிச்சிட்டிங்க. இப்படி இருக்கும்போது நான் வரத்துக்கு போகிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வழி இருக்குது. நான் வந்து கார் ஓட்டுவேன், பஸ் ஓட்டுவேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். என் வீட்டுக்கு வர வழியை வந்து அடைக்கிறீங்களே, இது வந்து நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜிபி வந்து வந்து கேட்டிருக்காரு. இப்போ வந்து ஊர் மக்கள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ கார் வாங்கிட்ட, நீ வசதியாகிட்டுனா நாங்கள் எதுக்கு வந்து உனக்கு வந்து வழி விடணும், நாங்கள் கோயில் அதாவது பொது இடத்துல வந்து நாங்கள் வந்து பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஜிபி முத்து வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பொது இடம் தான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் என் வீட்டுக்கு வர வழியை வந்து எதுக்கு வந்து அடைக்கிறீங்க, நீங்கள் அடைச்சிட்டிங்க அப்படின்னா நான் வந்து சின்ன வழியில் வர முடியுமா போக முடியுமா, இது வந்து அனுசரித்து வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் வந்து ஒத்துக்கிற மாதிரி இல்லை. ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து யார் மேலே தப்பு இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, என்னை கேட்டேன் அப்படின்னா ஊர் மக்கள் மேலே ஒரு சின்னது ஒரு தவறு இருக்க மாதிரி தான் வந்து தெரியுது. இப்போது அவர் வீட்டுக்கு வராரு போகிறாரு, அவருக்கான ஒரு வழி வந்திருக்கு. ஸோ அதற்கான ஒரு வழியை வந்து நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணி செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் இந்த ஒரு இடத்துலேயே ஊர் மக்கள் வந்து நிறைய பேர் இன்டர்வியூ கொடுத்த அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஜிபி முத்து கோயிலுக்கு சம கோயிலுக்கு சொந்தமான ஒரு இடம் வந்து இருக்குது. ஸோ அந்த இடத்த தனக்கு வந்து எழுதி கொடுக்க சொல்லி மாதிரி கேட்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியல. ஆனால் ஜிபி முத்துடைய வீட்டுக்கு போகாமல், அவரை வந்து போக விடாமல் ஒட்டுமொத்த இடத்தையும் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி ஸோ அந்த இடத்துல ஒரு கோயிலை வந்து கட்டி அதை வந்து அவங்க வந்து பிடிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்பவே ஒரு தவறான செயலாக தான் நான் வந்து பார்க்குறேன். அவர் வந்து வீட்டுக்கு போகிறாரு அப்படின்றப்ப ஸோ அதற்கான வழி வந்து சரியாக வந்து விடணும். ஏற்கனவே வந்து அரசு பாதை பொது வழி தடம்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ அந்த பொது வழி தடத்தை நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து விட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கணும். இப்போது நம்ம கோயிலை வந்து விரிவாக்கம் செய்யணும், இவரோட வீட்டு முன்னாடி தான் நம்ம வந்து கோயிலை வந்து கட்டணும் அப்படின்றது வந்து தப்பான விஷயமா தான் எனக்கு வந்து தோணுது. அவருக்கு ஒரு வழி செஞ்சுட்டு அதை வந்து பண்ணால் நல்லாயிருக்கும். என்னை கேட்டால் அப்படின்னா இதுக்கு மேலே ஜிபி முத்து அந்த இடத்துல இருந்தார் அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு மரியாதையாக வந்து இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஜிபி முத்து வந்து சொல்கிறாரு, நான் பரம்பரை பரம்பரையாக இருக்கிறேன். இதுலேயும் பார்த்தா ஒரு சிலர் வந்து கேட்டாங்க, நீ எத்தனை வருஷம் ஆகுது இந்த ஊருக்கு வந்து ஊடு கட்டி, இப்போ தானே வந்தீங்க, இவங்க வெளியூரில் இருந்திருப்பாங்க போல, ஏதோ வேறு ஏதோ ஊரில் இருந்திருப்பாங்க போல, எத்தனை வருஷம் ஆகுது, நீ யார் வந்து கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்கக்கூடிய அந்த விஷயத்தை வந்து கே பார்க்க முடியுது. சொந்த ஊர்லேயே சொந்த மண்ணிலேயே சொந்த வீட்டிலேயே இருக்க விடாமல் எல்லாரும் சேர்ந்து அடிக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. இது நல்லதாக எனக்கு வந்து தோணலை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது நான் யாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணல, ஊர் மக்களுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுவோம். ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஒரு முடிவு வந்து கட்டிட்டு இந்த மாதிரி வந்து நீ போகிறதுக்கான வழியா இதுவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி எல்லாரும் சேர்ந்து ஒன்று கூடி ஒரு டிசிஷன் எடுத்து அவருக்கான வழியை வந்து அமைச்சு விட்டுட்டு நீங்கள் வந்து கோயில் கட்டிக்கலாம். அது வந்து நல்லதாக தான் நான் வந்து பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க. அதேமாதிரி நம்ம வந்து இந்த மீடியாஸில் வரக்கூடிய செய்தியை வச்சு தான் வந்து பேசுகிறோமே தவிர அந்த இடத்துல அந்த கண்டிஷனில் அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியாது. ஸோ இது வந்து என்னுடைய கருத்து, நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டதை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுடைய கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்டில் போடுங்க.